சக்தி. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. பாலோடு வைகையிலே பார்த்து நின்றேனே, பாலாபிஷேகம் அதை படைக்க வந்தேனே. பாலோடு வைகையிலே பார்த்து நின்றேனே, பாலாபிஷேகம் அதை படைக்க வந்தேனே. காணாமல் உனை நாடி கதறுகின்றேனே, காணாமல் உனை நாடி கதறுகின்றேனே. காட்சி தந்து கவலை நீக்கி காத்திடமானே. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. தேவார பாட்டு பாடி திருட வந்தானே, திருப்புகழை பாடி ஆடி திணறி நின்றானே. தேவார பாட்டு பாடி திருட வந்தானே, திருப்புகழை பாடி ஆடி திணறி நின்றானே. விடங்கொண்ட மீனை போல வெந்து நொய்தானே, விடங்கொண்ட மீனை போல வெந்து நொய்தானே. வேதாந்த ரூபிணியை வெறுத்து போனானே. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. கால வெள்ள சோதனையில் கலங்கி நின்றோமே, கால் கொண்டு உதைக்க வந்தான் காலதேவனும். கால வெள்ள சோதனையில் கலங்கி நின்றோமே, கால் கொண்டு உதைக்க வந்தான் காலதேவனும். ஊராரும் உனை நாடி ஓடி வந்தோமே, ஊராரும் உனை நாடி ஓடி வந்தோமே. உன் புகழை கொண்டு நாங்கள் ஓங்கி நின்றோமே. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. பாருலகில் வந்துதித்த கலைமகளே நீ, பார்போற்ற உறவாடும் உமையவளே நீ. பாருலகில் வந்துதித்த கலைமகளே நீ, பார்போற்ற உறவாடும் உமையவளே நீ. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தவ திருநாளில், ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தவ திருநாளில் மக்களுக்கு அருள் கொடுக்கும் ஆதிசக்தி நீ. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. பார்த்திடமா பார்கவி பத்திரகாளி, பரலோக நாயகி பார்வதியே நீ. ஓம் சக்தி.